சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிரியாவில் வெடித்திருக்கின்ற போரால் ஈரானுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சிக்கலை தடுப்பதற்காகவும் ஹிஸ்புல்லாக்களுக்கு உயிர் கொடுப்பதற்காகவும் ஈராக் படைகள் களமிறக்கப்பட இருக்கின்றன. இதேவேளை மொத்தமாக ஆறாயிரம் செறிவூட்டல் மையங்களை ஈரான் அமைக்க இருப்பதாக ஒரு அதிர வைக்கின்ற தகவலை வெளியிட்டிருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர், இஸ்ரேல் லெபனான் மோதலை தொடர்ந்து தற்போது சிரியாவில் போர் வெடித்திருக்கிறது. சிரியா நாட்டினுடைய அதிபர் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சிக்கு எதிராக ஹயாத் தக்ரீர் அல்ஹாம் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மோதி வருவதோடு அந்த நாட்டினுடைய இரண்டாவது பெரிய நகராக இருக்கின்ற அலப்போவை கைப்பற்றி இருக்கிறார்கள். சிரியாவில் இந்த உள்நாட்டு போர் வெடித்திருப்பதால் ஈரானுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதோடு லெபனானில் செயல்படுகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பு மொத்தமாக முடங்கலாம் என்றே சொல்லப்படுகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற நாடுகளில் ஒன்று சிரியா. இந்த நாடு உள்நாட்டு போருக்கு மிகவுமே பெயர் பெற்றது. இந்த நாட்டில் அதிக அளவு சன்னி இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சியா பிரிவு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இந்த சிரியா நாட்டினுடைய அதிபராக இருப்பவர்தான் பசர் அல் அசாத். இவர் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் அதிபராக இருந்து வருகிறார். இவர் யார் அப்படின்னு சொன்னா அலவைட் பிரிவை சேர்ந்தவர். இதுவும் சியா இஸ்லாமியரை தான் குறிக்கிறது. சிரியாவில் சன்னி இஸ்லாமியர்கள் அதிகம் இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரம் என்பது சியா பிரிவை சேர்ந்த பசர் அல் அசாத் வசம்தான் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சிரியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் உள்நாட்டு போர் வெடித்திருக்கிறது. சிரிய அதிபர் பசர் அல் அசாத்துக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் திரண்டு அலப்போ நகரை கைப்பற்றினார்கள். அதன் பிறகு ஈரான் ரஷ்யா உதவியுடன் இரண்டாயிரத்தி பதினாறில் அந்த நகரை அதிபர் பசர் அல் அசாத் கைப்பற்றினார். அதன் பிறகு அங்கிருந்து கிளர்ச்சியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த நிலையில் தான் தற்போது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிரியாவினுடைய அலப்போவில் உள்நாட்டு போர் வெடித்திருக்கிறது. ஹயாத் தக்ரீர் அல்ஹாம் அமைப்பினுடைய தலைமையில் போராட்டக்காரர்கள் அந்த நகரை கைப்பற்றியிருக்கிறார்கள். தற்போது அலப்போ நகரில் அதிபர் பசர் அல் அசாத் மற்றும் கிளர்ச்சியாளர்களிடையே மோதலானது தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் சிரியாவில் வெடித்திருக்கின்ற உள்நாட்டு போர் என்பது ஈரானுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சிரியாவுக்கும் ஈரானுக்கும் காலம் காலமாக தொடர்ந்து நல்ல உறவு இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சிரியா உள்நாட்டு போரின் போது சிரிய அதிபர் பசர் அல் அசாத்துக்கு ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்துதான் உதவியது. போராட்டக்காரர்களிடமிருந்து அலப்போ நகரை மீட்டு ரஷ்ய அதிபர் பல் அசாத்திடம் ஒப்படைத்தமைக்கு ஈரானும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இப்போது மீண்டும் அங்கு உள்நாட்டு போர் வெடித்திருப்பது ஈரானுக்கு தலைவலியை கொடுத்திருக்கிறது. அதாவது ஈரான் ஆதரவு அமைப்புகள் பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் மூலம்தான் ஈரான் இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஆயுதங்களை ஈரான் தான் வழங்குகிறது. தற்போது சிரியா உள்நாட்டு போரில் அதிபர் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்கின்ற பட்சத்தில் ஈரானால் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுத சப்ளை செய்வதில் சிரமம் ஏற்படும். இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு செல்லுகின்ற ஆயுதங்களை சிரியா வழியாகத்தான் ஈரான் அனுப்பி வைக்கும். தற்போது இந்த உள்நாட்டு போர் நடவடிக்கையால் ஹிஸ்புல்லாவுக்கான ஆயுத சப்ளையில் பாதிப்பு ஏற்படலாம். அப்படி இருக்கின்ற போது காசா மீது போர் தொடுத்திருக்கின்ற இஸ்ரேலை ஹிஸ்புல்லாவால் திறம்பட எதிர்க்க முடியாது. இதனால் ஈரானுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் சிரியாவுக்கு ஆதரவாக ஈராக்கில் இருந்து படைகளை ஈரானால் இறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிய பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மோதலில் தற்போது வரைக்குமே வெளிநாடுகள் எதுவும் தலையிடவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா உள்நாட்டு போர் என்பது இப்போதுதான் தொடங்கி இருக்கிறது. விரைவில் வெளிநாடுகளினுடைய தலையீடு என்பது இந்த போரில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் முதலில் ஈரான் களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சிரிய அதிபர் பசர் அல் அசாத்துக்கு ஆதரவாக ஈரான் அலப்போ நகருக்கு படைகளை அனுப்ப வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி ஈரான் ஆதரவுடன் ஈராக்கில் செயல்பட்டு வருகின்ற Kataib Hezbollah, Asaib al Haq, Ansar Allah al Afia ஆயுத தாங்கி சண்டையிலும் படைகளை அனுப்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படைகளை சில நாடுகள் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கின்றன. விரைவில் இந்த படைகள் சிரியாவிற்குள் நுழைந்து அதிபர் பசர் அல் அசாத்துக்கு ஆதரவாக அலப்போ நகரில் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக போரிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் மத்திய கிழக்கில் அணு ஆயுத போர் வெடிக்குமோ அப்படின்னு சொல்லி அச்சம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஈரானிடமிருந்து மிக முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கிறது. அதாவது அணு ஆயுதங்களை தயாரிக்க தேவையான யுரேனியத்தை செறிவூட்ட கூடுதலாக ஆறாயிரம் மையங்களை ஈரான் அமைக்கவிருக்கிறது. இது அணு ஆயுத போர் குறித்த பதற்றத்தை அதிகரிப்பதாகவே இருக்கிறது. மத்திய கிழக்கில் கடந்த ஆண்டு தொடங்கிய போர் இன்னமுமே முடிவதாக தெரியவில்லை. நாளுக்கு நாள் நிலைமையானது மோசமாகிக் கொண்டே செல்கிறது. குறிப்பாக அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுமோ என்ற அச்சம் அதிகரித்திருக்கிறது. முதலில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா உள்ளிட்ட அமைப்புகளுக்கும் இடையேதான் மோதல் இருந்தது. ஆனால் இப்போது ஈரான் நேரடியாக இந்த போரில் இறங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இது பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. ஈரானிடம் இப்போது அணு ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஈரான் எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு ஏதுவாக சுமார் ஆறாயிரம் யுரேனியம் செறிவூட்டல் மையங்களை நிறுவுவதற்கு ஈரான் முடிவு செய்திருப்பதாக சர்வதேச அணுசக்தி ஏஜென்சியிடம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக ஈரானானது தன்னுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஜெனீவாவில் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளுடன் ஈரானானது நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படவில்லை என்ற போதிலும் தூதரக ரீதியாக பேச்சுவார்த்தையை தொடர இருதரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதில் ஈரானுக்கு ஏதாவது சாதகமான செய்தி கிடைக்கலாம். அணு ஆயுதங்களை தயாரிக்க பொதுவாக தொன்னூறு சதவீதம் வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தேவை. ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதை தடுக்கும் வகையில் ஐநா அறுபது சதவீதத்திற்கு மேல் யுரேனியத்தை செறிவூட்டக்கூடாது என்ற நிபந்தனையை விதித்திருந்தது. அந்த நிபந்தனையை ஈரான் ஏற்றுக்கொண்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானானது தனது நடன் சாலையில் யுரேனியத்தை செறிவூட்ட கூடுதலாக ஆறாயிரம் மையங்களை ஏற்படுத்தவும் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் ஈரானால் வேகமாக யுரேனியத்தை செறிவூட்ட முடியும். அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் திட்டம் எதுவுமே தங்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஈரான் கூறி வந்தாலும் கூட ஈரான் செய்கின்ற செயல்களை வைத்து பார்த்தால் மீண்டும் அணு ஆயுதத்தை நோக்கியே செல்லுவது போல தெரிகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கின்ற ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்ற உடனேயே ஈரானுக்கு நெருக்கடி தருவார் அப்படின்னு சொல்லியே சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை அவர் அதிபராக இருந்த போதும் கூட ஈரானுக்கு அதிகபட்ச அழுத்தத்தை கொடுத்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக வல்லரசுகளுடனான ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்தும் கூட அமெரிக்கா விலகும் அப்படின்னு சொல்லி அறிவித்தார். மேலும் ஈரான் மீது மிக கடுமையான பொருளாதார தடைகள் கூட விதிக்கப்பட்டன. இதற்கு பதிலடி தரும் விதமாகத்தான் ஈரான் தன்னுடைய அணுசக்தி செறிவூட்டலை அதிகரித்திருக்கிறது. இப்போது மீண்டும் ட்ரம்ப் அதிபர் பதவிக்கு வருகின்ற நிலையில் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை ஈரான் மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகமுமே கவனித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.